Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இன்று thirumazhapadi நந்தி தேவரின் கல்யாணம் நடைபெறவுள்ளது. ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரத்தில் நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணம் நடைபெறும். இன்று பங்குனி புனர்பூச நட்சத்திரத்தில் இரவு 7 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள் நந்தியம்பெருமானுக்கும் சுயசாம்பிகைக்கும் திருமணம் நடைபெற உள்ளது. இந்த கல்யாணத்தை காணும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கூடி வரும். nandhi kalyanam கண்டால் முந்தி கல்யாணம் என்பது சொல்வழக்கு. இவ்விழாவை காண்பவர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி, ஒற்றுமை நிலவும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த கோவிலுக்கு அரியலூர், தஞ்சாவூர், லால்குடியிலிருந்து 28 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இன்று அனைவராலும் இந்த கோவிலுக்கு செல்ல இயலாது. திருமணமாகாத ஆண்கள், பெண்கள், அவர்களின் பெற்றோர் அவர்கள் இடத்திலிருந்தே நந்தி தேவரை தியானித்து பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். நாம் இன்று நந்தி தேவரின் தமிழ் துதியினை பாராயணம் செய்து திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் விரைவில் திருமணம் கைகூடி வர வேண்டும் என்று பிரார்த்திப்போம். நந்தியம் பெருமான் தன்னை நாள்தோறும் வழிபட்டால் புந்தியில் ஞானம் சேரும், புகழ் கல்வி தேடி வரும். எவ்வுலக இன்பம் யாவும் இவரடி தொழ உண்டு, அவ்வுலக அருளும் கூட அவர் துதி பாட உண்டு. முற்பிறவி வினைகள் யாவும் தீயிட்ட மெழுகாகும். நந்தியின் பார்வைப்பட நலங்கள் உடன் கிட்டும். ஈசனுக்கு எதிரமர்ந்து இறைவூஞ்சல் ஆட்டுவிக்கும் நந்தீசர் நற்பாதம் நாம் தொழுவோமே.